நம்ம ஐயா ஸ்டார்டிங்ல பேசும்போது சொன்னாங்க, குடும்பங்கள் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா அவங்க வீட்டில் செஞ்ச சோறு இவங்க வீட்டில் செஞ்ச சோறு ரெண்டும் கலந்து எங்க எதிர்க்குன்னே தெரியாம அவ்வளோ மகிழ்ச்சியா ஒன்று கூடி சாப்பிடுவாங்களாம். ஆமா, அதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் அந்த காலங்க. இந்த காலத்துல எப்படி குடும்பம் எல்லாம் ஒன்னா இருந்தா கூட ஃபோன் எடுத்துக்கிறான், ஸ்விக்கி சொமேட்டோன்னு ஆப் எடுத்துட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டை ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணி மேலே ஃபாஸ்ட்டாக போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ எப்படிங்க சொல்ல முடியும் குடும்பங்கள் ஒற்றுமையா இருந்துட்டு ஒன்னா சாப்பிட்டாங்கன்னு?
ரெண்டு இட்லியை ஆர்டர் பண்ணுறாங்க ராத்திரி பதினொன்றரை மணிக்கு. ரெண்டு இட்லியோட விலை கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ரூபா. அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு முப்பத்தஞ்சு ரூபா. எப்படி ஆயிட்டாங்க பாருங்க இன்னைக்கு. ரெண்டு இட்லியை போய் அங்கிட்டு நடந்து போய் கடையில் வாங்கி தின்னா என்ன, அதை உட்காந்து ஆர்டரு டிங் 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 டூ இட்லிஸ் அட்ரஸ் இத்தனை மணிக்கு கொண்டு வரணும். அதுக்கு உட்காந்து அவர் மலையில் பாவம் அந்த ரெண்டு இட்லியை தூக்கிட்டு வந்து அவர் இந்த சட்னி சாம்பாரை கொண்டு வந்து அந்த இட்லியை வச்சா பறிச்ச எடுத்து அடித்தா முகரையெல்லாம் வீங்கி போயிரும் போல இருக்கு. அப்படி ஆகி போயிருச்சு அந்த இட்லி. நீ வீட்டில் அந்த முனோண்டு மாவை அந்த இட்லி துணியில் ஊற்றி சுட சுட சாப்பிட்றதுல இருக்க சுகம், அந்த வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது இன்றைக்கி அது ஒரு பெரிய பந்தா. நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம், ஆர்டர் பண்ணிட்டோம். நல்ல வேளை திங்கிறத மட்டும்தான் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அப்பா அம்மா தங்கச்சி அக்கா தங்கச்சி ஆர்டர் பண்ணாமல் இருக்காங்க. எங்கள் அப்பாவை ஆர்டர் பண்ணி வாங்கினேன், எங்கள் அம்மாவை ஆர்டர் பண்ணி, அது வரைக்கும் தப்புச்சா. திங்கிறத மட்டும் ஆர்டர் பண்ணுங்கடா ஐயா.
நம்ம கல்யாண உறவுகள் பத்தி அழகா சொல்லியிருப்பாங்க. திருமணம்ன்றது ஆயிரங்காலத்து பயிர், மனைவி அமைவதெல்லாம் ஒரு கடவுள் கொடுத்த வரம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல எப்படி இருக்கு திருமண வாழ்க்கைன்றது? ஒரு ஆணும் பெண்ணும் இப்பெல்லாம் ஒன்னா வாழுறாங்க. தாலி கட்டுறது மெட்டி அதெல்லாம் எதுவும் இல்லை. ஒரே ரூம்ல ஒன்னா இருக்காங்க, ஒன்னா சாப்பிட்றாங்க, ஒன்னா ஷாப்பிங் போறாங்க, ஒன்னா வேலைக்கு போறாங்க. பிடிச்சா ஹாய் சொல்றாங்க, பிடிக்கல பாய் சொல்றாங்க. கேட்டா லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பாங்க.
புதுசாக ஒன்று தொடங்கிட்டாங்க இப்போ, லிவிங் டுகெதர். குடும்பமே கிடையாது. ரெண்டு பேரும் ஒரு வீட்டை பிடிச்சி இருக்க வேண்டியது. ஒரு மூணு நாலு மாதம் இருந்துட்டு நீ போயிட்டு வாப்பா, அப்புறம் நானும் போயிட்டு வர்றேன், அப்புறம் அங்கிட்டு போய் இன்னொரு இடத்துல லிவிங் டுகெதர். இது என்ன குடும்பமா? இது என்னையா இது? இந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பேசாமல் வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு போயிடலாம். குடும்பம் என்ற அமைப்பு இன்று சிதறி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் வேதனையோட ஒரு குழந்தை இன்னைக்கு பரிமாறிட்டு இருக்கு. அது என்ன லிவிங் டுகெதர், கேவலமான ஒரு கலாச்சாரம்.
மாமியார் மருமகள் உறவு எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்க வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி இருக்கு, அவங்களுக்கு மருமகள் வந்திருக்காங்க. அவங்க வந்து சொல்றாங்க எங்க அம்மா கிட்ட, என் மருமக வந்தா வந்த கொஞ்ச நாள்லயே என் பையனை கூப்பிட்டு தண்ணி கொடுத்துன்னு போயிட்டா, எவ்வளோ கொடுமைக்காரி பாருங்க அப்படின்னு எங்க அம்மா கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்த ரெண்டு நாள்ல வந்து சொல்றாங்க, அவங்க பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, என் பொண்ணு தண்ணி கொடுத்துன்னு போயிருக்கா, என் பொண்ணு செம கெட்டிக்காரி இல்லை, கொஞ்ச நாள்லயே தண்ணி கொடுத்துன்னு போயிட்டான்றாங்க. எப்படி பாருங்க, பொண்ணு தண்ணி கொடுத்துட்டு போனா அது கெட்டிக்காரத்தனமா, இதே மருமக தண்ணி கொடுத்து போனா அது கொடுமைக்காரத்தனமா.
இப்படி இருக்குங்க மாமியார் மருமக உறவு போலியா? நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. கல்யாண வயசுல ஒரு பையன் பொண்ணும் இருக்காங்கன்னா வீடு பார்க்குற நிகழ்ச்சி வைக்கிறோம். இப்போ சொந்தக்காரெல்லாம் வருவான். அவன் எதுக்கு வரேன்னு நினைக்கிறீங்க? அந்த நிகழ்ச்சியை நல்லா நடத்தி கொடுத்துட்டு போகணும்னா வரான். சரி, எல்லாம் முடிச்சுட்டு வருவான். நம்மக்கிட்ட வளைஞ்சி நெளிஞ்சி பேசுகிற மாதிரியே வருவான். நமக்கும் நல்லா தெரியும் ஏதோ குறை சொல்ல போறான்னு வந்து சொல்லுவான். நம்ம பொண்ணு நல்லா தான்ப்பா இருக்கு கலரா, என்ன பையன்தான் கொஞ்சம் மட்டமாக இருக்கான், கலர் கம்மியாக இருக்குது, மூக்கு சப்பையாக இருக்குது அப்படின்னுவான். ஏயா கட்டிக்கு போகிற பொண்ணே அமைதியாக இருக்கு, உனக்கு என்னையா பிரச்சனை? சரி, முக்கியமாக இதை சொல்லிட்டான்.
கல்யாணத்தில் பிரச்சனை உண்டாக்குறதே இந்த சுற்றி இருக்கவங்க தான். இன்னொரு நல்ல பொண்ணாக கூட பார்த்துருக்கலாம்லடா அப்படிங்கிறான். எங்கள் கல்யாண வீட்டில் வந்து சொல்கிறான் என் மாப்பிள்ளைகிட்ட. அவன் கட்டி தாலிலாம் கட்டி எல்லாத்துக்கும் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவனை கூப்பிட்டு சொல்லிட்டு போகிறேன், இன்னொரு நல்ல பொண்ணாக கூட பார்த்துருக்கலாம், என்னடா இது அப்படின்ட்டு போகிறேன். அவனுக்கு எப்படி இருக்கேன், பேசாமல் போவேன், வாழ போகிறது அவன் தானே, நீயா?
அடுத்து ரெண்டாவது முக்கியமாக சாப்பாட்டில் ஒரு குறை சொல்லாம் போக மாட்டாங்களே நம்ம சொந்தக்காரங்களாம். வந்து சொல்கிறான், சாப்பாடு எல்லாம் ஓகே தான்ப்பா, ஆனால் என்ன கேசரியில் கொஞ்சம் நெய் தூக்கலாம் தான் நல்லா இருந்திருக்குமா. அவன் வீட்டில் பாலுக்கே வழி இருக்காது, இங்கே வந்து நெய் தூக்கலா இருக்கணும் இன்னும். ஐயா, இதுக்கு முன்னாடி எல்லாம் சொந்தக்காரன்
பிரியாணியில் பீஸ் வைக்கலன்னு அருவாள் எடுத்து வெட்டிட்டு போயிருக்கான் ஒருத்தன். பிரியாணியில் பீஸ் வைக்கலன்னு அருவாள் எடுத்து வெட்டி போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்காங்க. என்னடான்னா, மகனுக்கு கல்யாணம்ங்க, மாமக்காரன் வந்து பிரியாணியில் பக்கத்து இலையில் மூணு பீஸ் வச்சுருக்கேன், இவனுக்கு ரெண்டு தான் வச்சாங்களாம். எப்பட்றா அவனுக்கு மூணை வச்சுட்டு எனக்கு ரெண்டு? எப்படின்னா, அண்ணே வர்றதை தான் என்ன வர்றதை வைப்பானா என்ன நான் நாயா அப்படின்ட்டு முதுகுலேருந்து அருவாளை ஓங்கி பிரியாணி வச்சவனை சத்துன்னு போட்டான். கல்யாண வீடு என்ன ஆகி போச்சு, போலீஸ் எஃப்ஐஆர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு, இவங்களை யாரா பிரியாணி திங்க சொன்னது? குடும்பம் தொடங்கலாம்னா போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுருக்காங்களே எங்கள் அப்பனையும் எங்கள் அம்மாவையும். ஏன்யா இந்த சொந்தக்காரங்க வந்து குறை சொல்கிறதுக்குன்னே ஒரு குரூப் வரும்.
சொந்தங்கள் முன்னாடி வந்து கெத்தா நல்லா தலை நிமிர்ந்து வாழணும்னு நினச்சா நீங்கள் லட்சக்கணக்குலையோ கோடி கணக்குலையோ சம்பாதிக்கணுன்ற அவசியமே இல்லை. அவன் முன்னாடி வாய் விட்டு சிரிச்சுனே இருங்க, அதை பார்த்து அவன் வயிறெறிஞ்சு சாவாங்க. அதை விட நீங்கள் எதுவும் பண்ணவே தேவையில்லை.
சிரிக்கிற குடும்பத்தை பார்த்து வகுற அடே அப்பா, உண்மையில இந்த பொறாமையினால் என்னென்ன நடக்குதுங்கிறீங்க. கட்டடம் கட்டுறவன் முன்னாடி ஒரு பெரிய தட்டியை வச்சு ஏன் மறைக்கிறாங்கிறீங்க? திஷ்டி பற்றுன்ற அதெல்லாம் கிடையாது, ஒரு காரணம் இல்லை. வந்து யோசனை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நிலையை அந்த பக்கம் வை, அவன் வச்சு முடிச்சிட்டான், இந்த பக்கம் நீ வைக்கலைன்னா உன் ஜாதகத்துக்கு மூணு மாதத்துல உனக்கு ஏதாவது ஆயிரும்ட்டு போயிடுவேன். அவன் ஏற்கனவே நிலையை செலவழித்து வச்சவனை அந்த யோசனை சொல்கிறாங்கன்றதுக்காகத்தான் வீடு கட்டுறப்ப முன்னாடி பெருசாக தட்டியை வச்சு மறைச்சு வீடெல்லாம் கட்டி முடிச்சோன்னே தான் தட்டியை பிரிக்கிறான். அதுக்கு என்ன காரணம், இந்த யோசனை சொல்கிற குரூப்பு கொன்று விடுவாங்க நம்மளை.
ஆக இன்றைய உறவுகள் வந்து குடும்ப உறவுகள் போலியாக தான் இருக்குன்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.